ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக் பிரேக்கிங் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான். ரொம்பவே பாப்புலரான ஆக்டர் கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. எந்த ஆக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்டர் ஆயுப் அவர்கள் அருண் அப்படின்ற ரோல்ல செம்மையா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஹீரோவோடைய ஒன் ஆஃப் the பிரதரா ரொம்பவே பாசிட்டிவான ஒரு கேரக்டர்ல நம்ம ஹீரோக்கு சப்போர்ட்டிவா வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. 2022ல இருந்து இப்போ வரைக்கும் நியர்லி 2 இயர்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக நியூ வெர்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதில் நம்ம யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அளவில் மூணு பிரதர்ஸுமே வந்து இந்த வில்லேஜ் கெட்டப்பில் செம்மையாக மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே இந்த அளவுக்கு ஃபன் பண்ண முடியுமா அப்படின்றது இப்போதான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சடனாக இன்னைக்கு மார்னிங் இந்த அப்டேட் கிடைச்சிச்சு. Actor Arun, sorry, actor Ayub as Aruna act பண்ணிட்டு இருக்காங்களே, அவங்க கார்த்திகை தீபம் சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கேட்டதுமே ரொம்ப ஷாக் ஆச்சு. ஈவன் இந்த நியூ வெர்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவங்களுடைய ரோலை ரிப்ளேஸ் பண்ணியிருந்தா அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது. ஏற்கனவே நிறைய பேரை வந்து மிஸ் பண்ணுற மாதிரி அவங்களுமே அந்த மாதிரி நம்ம நினச்சிருக்கலாம். பட் இப்போ அழகாக கண்டினியூ பண்ணியிருந்தாங்க நியூ வெர்ஷன். அந்த ரோல்லாம் அவருக்கு வந்து ஆப்டாக ஃபிட் ஆகி இருந்துச்சு. ஈவன் நிறைய நமக்கு ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் பண்ணுவாங்க நம்மளோட ஹீரோ கூட அண்ட் கார்த்திகை தீபம் செட்ல இருந்து. ஸோ கண்டிப்பாக எல்லாத்தையுமே மிஸ் பண்ண போகிறோம். ஏன் சடனாக குவிட் ஆகுறாங்க அப்படின்ற ரீசன் கிடச்சிச்சுன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அண்ட் அவங்க ஒன் மோர் நியூ சீரியலுமே கமிட் ஆகியிருக்காங்க. சன் டிவியோடைய சரிகமா ப்ரொடக்ஷன்ல வர ஆடுகளம் அப்படின்ற சீரியல் நேற்றுக்கே அந்த ப்ரொமோவுமே ரிலீஸ் ஆகிடுச்சு. இந்த அப்டேட் வந்து நானுமே ஒரு பல மாசங்களுக்கு முன்னாடியே உங்களுக்கு கூடமே ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ ஒருவேளை டேட்ஸ் கிளாஷ் ஆகுது அப்படின்றது தான் ரீசனா, இல்லை வேற ஏதாவது ரீசனா அப்படின்றத அவரே சொன்னாதான் நமக்கு தெரியும். ஸோ ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா நான் உங்க கூட ஷேர் பண்றேன். எனிவேஸ், ஆயுப் எஸ் அருணா ரொம்பவே மிஸ் பண்ண போறோம். பட் யார் அந்த கேரக்டரை ரிப்ளேஸ் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் கிடைக்கும். கண்டிப்பா இந்த ரோலை மிஸ் பண்ண போறோம். யாரெல்லாம் அருண் ரோலை மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ற. எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.